Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh. ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு தரிசனம் செய்கின்றேன், உங்களை போன்ற சிவபக்தர்களோடு வருகின்றேன் என்ற உணர்வே இந்த பதிவுகள் தருகின்றன. இன்று நாம் தரிசிக்க இருப்பது நூற்றி ஐம்பத்தி ஓராவது தலம், காவிரி தென்கரை தலங்களுள் எண்பத்தி எட்டாவது தலம். சரி, இந்த தலத்துக்கு நாங்கள் எங்கே போகணும்? நூற்றி ஐம்பதாவது தலம் திருவாரூர். அப்படியே ஊருக்கு நடுவே வீற்றிருக்கும் பிரம்மாண்ட கோயில், ஆழித்தேருடையான் தியாகராஜர் வன்மீகநாதர் அவரை தரிசித்தோம். சரிப்பா, இங்கிருந்து அடுத்த தலத்துக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் போகணும்? எங்கேயும் போக வேண்டாம், இன்னொரு பிரகாரத்திலேயே இருக்கும் ஆரூர் அரநெறி என சொல்லப்படும் இன்னொரு லிங்க திருமேனிதான் நூற்றி ஐம்பத்தி ஓராவது தலம், எண்பத்தி எட்டாவது தலம், அப்பர் சுவாமிகளால் போற்றப்பட்ட தலம். ஒரு கோயில்னா இது போன்ற பிரம்மாண்ட கோயில்களை காணவே முடியாது. ஒரு பக்கத்தில் வைணவத்தில் ஸ்ரீரங்கம் பிரம்மாண்டம் என்றால் சைவர்கள் கொண்டாடும் திருவாரூரும் பிரம்மாண்டம். ஒன்பது ராஜகோபுரம். இன்னொரு பக்கம் திருவண்ணாமலை பிரம்மாண்டம், ஒன்பது ராஜகோபுரம் இருக்கும். லிங்கத்திருமேனி மட்டும் இந்த கோயிலில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு, ஒரு வருஷத்துக்கே முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லிங்கம்னு வழிபாடு செய்தால் கூட முன்னூற்றி அறுபத்தைந்து லிங்க திருமேனிகள் ஆரூரில் அமைந்திருக்கின்றன என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். இங்கேயே இன்னொரு பிரகாரத்தில் இருக்கும் அச்சலேஸ்வரர், அறநெறி அப்பர், உடனாய வண்டார்குழலி, அம்பாள் பேரு வண்டார்குழலி, இவர்கள்தான் இன்னொரு தலமாக தேவார தலமாக போற்றப்படும் தலம். இந்த தலத்தில் இருக்கும் இறைவன் அழகாக மேற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். மேற்கு நோக்கிய சிவபெருமான் மிகவும் விசேஷம். அதே மாதிரி சென்னையில் இருக்கும் வான்மியூர் மருந்தீஸ்வரர் மேற்கு நோக்கி இருப்பார். மயிலை கபாலீஸ்வரர் மேற்கு நோக்கி அருள் பாலிப்பார். அதுபோலவே இங்கேயும் அறநெறியப்பர் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கும் மூர்த்தமாக இருக்கின்றார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழற்சிங்கன் என்ற ஒரு மன்னன் வருகின்றான் அவனுடைய மனைவியோடு. பெண்களுக்கே நகை பூ இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது ஒரு பரவலான நம்பிக்கை தானே. ரொம்ப அழகான மலர்கள், நறுமணம் மிகுந்த மலர்கள், அதை எடுத்து அவ ரொம்ப அழகா இருக்கே இந்த நறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நுகர்ந்து பார்த்தாளாம். ஆனந்தமா இருக்கே. ஒரு நிமிஷம், அதாவது இறைவனுக்காக வைக்கப்பட்ட மலரை யாரோ முகர்ந்து விட்டார்கள்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு பெரிய சிவத்தொண்டர் செருத்துணை நாயனார் அவர் வந்துட்டார். யார் இங்க இறைவனுக்கு வைத்த மலரை நுகர்ந்ததுன்னு கேட்ட உடனே எல்லாருக்கும் சொல்ல பயம். ஏன்னா நுகர்ந்தது மகாராணி. எல்லாரும் பயந்து அப்படி பார்க்குறாங்க. அப்போ ரொம்ப தாழ்மையோட மகாராணி அடியேன் தான் நுகர்ந்தேன்ட்ட உடனே, மன்னனாவது மன்னன் இல்லத்து பெண்ணாவது சிவ நிந்தனை செய்ததற்கு யாராக இருந்தாலும் எனக்கு முன்பு ஒருவர் தான் என்ற பெரிய வைராகியத்தோடு தன்னுடைய வாளை கொண்டு அந்த பெண்ணின் மூக்கையே அவர் அறுத்து விட்டார். அப்ப எந்த அளவு சிவபக்தி உடைய ஒரு அடிகளார் இங்கே வாழ்ந்திருக்கின்றார். அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர்கள். அதே மாதிரி நமிநந்தி அடிகள், அவர் இங்க இளம் வயதிலேயே திருவாரூரில் வாழ்ந்தவர். திருவாரூர் வன்மீகநாதர் மீதும் அறநெறியப்பர் மீதும் மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு நாள் இங்க வருகின்றார். அந்திம அதாவது சாய ரக்ஷை வேளை. அப்ப இருக்கக்கூடிய அங்க விளக்கு, அகல் விளக்கு இறைவன் கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த கருவறையில் இருக்கும் விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் ரொம்ப கொஞ்சமா இருந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த எண்ணெய் தீர்ந்து விட்டால் விளக்கு எரியாமல் இருக்குமே. இறைவனுடைய ஒரு கருவறையா விளக்கில்லாமல் இருப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அந்த இறைவனுக்கான விளக்கு இல்லையே, வீட்டுக்கு போய் எடுத்துன்னு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடும், அதுக்குள்ள எண்ணெய் அங்கே இருக்காது. அதனால ஓடி வந்து கோயிலுக்கு பக்கத்தில், குளத்தில் பக்கத்தில் இருக்கும் இல்லையா வீடுகள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் போய் கேட்கிறார், ஐயா எங்களுக்கு கொஞ்சம் விளக்கு ஏற்றும் எண்ணெய் தருகிறீர்களா? இறைவன் அறநெறி அப்பருடைய சன்னதியில விளக்கு அங்கே எண்ணெய் தீர்ந்து விட போகிறது. அங்கே அந்த காலத்தில் பரவலாக சமண மதத்தை தழுவி இருந்தவர்கள் இருந்தார்கள். உடனே அவங்க ரொம்ப நகைச்சுவையா, என்னையா அவங்க சிவபெருமானுக்கா, அவர் தான் நெருப்பாச்சே, அவருக்கு அவரே ஒரு விளக்காச்சே, அவரே ஒரு ஒளியெல்லாம் கையில் வச்சுன்னு இருப்பாரே, அவருக்கு ஒரு விளக்கு தேவையா? அதை மீறி வேணும்னா அதோ அங்கே குளம் இருக்கு பார், அந்த குளத்துலேருந்து எடுத்துன்னு போய் நீ எண்ணெய்க்கு பதிலாக அதை ஊற்று, அந்த விளக்கு எரியும் அப்படின்னு ரொம்ப அவரை பரிகாசம் செய்தார்கள். அவருக்கு வீட்டுக்கு போய் எடுத்துன்னு வர ஆசை, நான் அதுக்குள்ள விளக்கு அங்கே அணைந்து விடும், மலையேறி விடும், அதற்குள் விளக்கை மறுபடியும் ஒளி பெற செய்ய வேண்டும் என்பதால் இந்த பதிலை கேட்டு நொந்தவருக்கு ஒரு சின்ன யோசனை. உடனே அந்த அடிகளார் ஓடிச் சென்று சங்கு தீர்த்தத்தில் இருந்த நீரை எடுத்து கொண்டு வந்து அறநெறி அப்பரின் கருவறைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தீபத்தில் எண்ணெய்க்கு பதிலாக நீரை ஊற்றுகின்றார். நீரை கொண்டே அந்த விளக்கு பிரகாசமாக எரிகின்றது. அவருடைய சிவபக்தியும் சிவபெருமானின் ஆற்றலும் அந்த சோழ மன்னனுக்கு தெரிய வந்து கோயிலின் பெரும் பதவியையும் பொறுப்பையும் இந்த அடிகளாருக்கு கொடுத்தார். அவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர். இப்படி ஒரு கோயிலுக்குள்ளேயே இரண்டு பாடல் பெற்ற தலம் என்பதை இந்த திருவாரூருக்கு வந்தால் நாம் தரிசனம் செய்யலாம்.
என்று தோன்றியது என்றும் சொல்லவே முடியாத பழம்பெரும் ஆலயம்தான் நம்முடைய திருவாரூர் பூங்கோயில். அங்கு இருக்கக்கூடிய வண்டார் குழலி உடனாய அறநெறியப்பர் அறத்துடன் நம்மை வாழ்விக்க எப்பொழுதும் அருள் கொடுக்க காத்திருக்கின்றார் என்ற அற்புத செய்தியோடு அறநெறி அப்பரை வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.